ஓம் நம சிவாய போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ கேட்டது எல்லாம் ஒன்று விடாமல் உனக்கு கிடைக்கக்கூடிய நேரம் வந்து விட்டது. கெட்ட காலங்கள் எல்லாம் முடிந்து நல்ல காலம் உன் வாழ்வில் ஆரம்பமாக இருக்கின்றது. எது வந்தாலும் நம் வாழ்க்கையை நாம் வாழ்ந்தாக வேண்டும், சமாளித்து முன்வர வேண்டும், ஜெயித்து காண்பிக்க வேண்டும், பிறர் மத்தியில் நலமாக வாழ்ந்து காண்பிக்க வேண்டும் என்று ஒரு துடிப்போடும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் புத்துணர்வோடும் இருந்து ஒவ்வொரு நாளையும் இனி நீ சுகமாக வாழப்போகின்றாய். உன்னுடைய பொறுமைக்கு கிடைக்கக்கூடிய பரிசு மிகப்பெரிய அளவில் இருக்கப் போகின்றது. நீ ஆச்சரியப்படக்கூடிய வகையில் அந்த பரிசு உன்னுடைய மனதை வந்து குளிர்விக்கவும் போகின்றது. கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் நாம் கடந்துதான் ஆக வேண்டும் என்று துணிந்து ஒரு துடிப்போடு செயல்பட்டு உனக்கான வெற்றியை உன் கரங்களில் நீ பெறப்போகின்றாய். எதற்காகவும் வருத்தப்படாமல், வீணாக கண்கலங்கி கொண்டு இருக்காமல், அழாமல், முடிந்ததை பற்றி மறந்துவிட்டு இனி நடக்கப் போகின்ற விஷயங்களில் உன்னுடைய கவனத்தை முழுவதுமாக செலுத்தி உன் வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டு கவனம் கொண்டு வாழத் தொடங்கப் போகின்றாய். உன்னுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெற இந்த ஈசனின் ஆசி உனக்கு எப்பொழுதும் உண்டு. உன்னை ஏமாற்றியவர்களெல்லாம் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை அவர்களே செய்யக்கூடிய நிலையில் உன்னுடைய நிலைமை மாறும். உனக்கு சாதகமாக பல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. நீ அறியாமல் செய்த சில விஷயங்களால் பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த அறியாமையை உன்னுடைய மனம் இப்பொழுது என்னவென்று புரிந்து தெளிவடைந்திருக்கின்றது. இனியும் அப்படி ஒரு விஷயத்தில் நீ ஈடுபட மாட்டாய். உன்னுடைய தவறு என்ன, குறை என்ன, குற்றங்கள் என்ன என்பதை முழுவதுமாக கண்டுபிடித்து விட்டாய். அத்தனையையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஜெயிப்பாய். சோர்ந்து போக நீ பிறக்கவில்லை, விழுந்து அழ நீ பிறக்கவில்லை, சாதிக்க பிறந்திருக்கின்றாய். மிக பெரிய அளவு சாதனையை உன் வாழ்வில் நீ படைக்கப் போகின்றாய். உன்னுடைய தற்காலிக பிரச்சனைகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போய்விடும். என் பாதத்தில் கொட்டிய அத்தனை பிரச்சனைகளும் காணாமல் போகும். கவலைகளை எல்லாம் மறந்துவிடு, சந்தோஷமாக வாழத் தொடங்கிவிடு. உன்னை தேடி வரப்போகின்ற நல்ல விஷயங்கள் என்பது இனி ஏராளம். நீயும் உன்னுடைய குடும்பமும் மிக பெரிய அளவில் முன்னேற்றத்தை கண்டு செழித்து தழைத்து உயர்ந்து ஓங்கி வாழப்போகின்றீர்கள். வேகமான முன்னேற்றம் உன் வாழ்வில் கிடைக்க உள்ளது. நீ எனக்கு பல மடங்கு நன்றிகளை கூறுவாய். உன்னை நான் காப்பாற்றி விட்டேன், சிக்கலிலிருந்து வெளிக்கொண்டு வந்து விட்டேன். நம்பிக்கையோடு இரு குழந்தையே, நல்லதே நடக்கும்.